வணக்கம். தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரத்தை சுருக்க வேண்டும், அவர்களுக்கு இவ்வளவு அதிகாரம் தேவையில்லை அப்படின்னு இந்தியா கூட்டணியின் சார்பாக உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மனுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறது மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம். அதாவது ரெண்டாயிரத்தி பதினான்கு மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தின் மீது, தேர்தல் ஆணையத்தின் பொறுப்பில் இருப்பவர்களின் மீது ஏராளமான குற்றச்சாட்டுகள் பொதுமக்களாலும் எதிர்க்கட்சியை சார்ந்தவர்களாலும் தொடர்ந்து ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தப்பட்டு கொண்டிருப்பது நமக்கு தெரிகிறது. இந்த நேரத்தில் தேர்தல் ஆணையத்திற்கு இவ்வளவு அதிகாரம் தேவையில்லை, இந்த அதிகாரத்தை நீங்க கொஞ்சம் சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறார்கள். அதுல கூடுதலாக அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் தேர்தலை நடத்தட்டும், ஆனால் உச்ச நீதிமன்றத்தினுடைய மேற்பார்வையில தேர்தல் நடத்த வேண்டியிருக்கிறது. கூடுதலாக ஒரு செய்தி, தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரத்தை சுருக்க வேண்டும் அப்படின்னா அதுல ஒரு மிக முக்கியமான விஷயம் வரும். என்னன்னா, இவிஎம் வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறது. இவிஎம் வேண்டாம் என்று இந்தியாவில் பெரும்பாலான மக்கள், அதே மாதிரி எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாரும் ஒருமித்த குரலில் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், இந்த மனுவை விசாரிப்பதற்கு உச்ச நீதிமன்றம் தயாராகி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இவிஎம் வெகு விரைவில் தடை செய்யப்படலாம் என்கிற செய்தியும் வலுவாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நாம் சில விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல், இது ஆர் எஸ் எஸ் திட்டம், நூறு வருட திட்டம். சரி, இந்த திட்டம் வந்தா என்ன நடக்கும்? எல்லாருமே எச்சரிக்கிறாங்க. என்ன எச்சரிக்கிறாங்க? இனிமேல் இந்தியாவில் தேர்தலே இருக்காது, ஒற்றை ஆட்சி முறை, பாஜகவே ஆட்சி பொறுப்பில் இருக்கும், மோடி தான் பிரதமராக இருப்பார், இதுதான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும். அப்போ முழுவதுமாக இருக்கக்கூடிய தேர்தலை ஒழிப்பதற்காகத்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற திட்டத்தையே கொண்டு வருவாங்க. இது மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு பல பேர் சுட்டி காட்டி கொண்டிருப்பது நமக்கு தெரிகிறது. இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை நான் சொல்றேன் உங்களுக்கு. ராஜஸ்தான்ல ஒரு பாஜகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக போட்டியிட்டவர், எம்பி எலெக்ஷன்ல போட்டியிட்ட நபர், அவர் என்ன சொன்னாரு? ஐந்தில் நான்கு பங்கு பெரும்பான்மையை எங்களுக்கு கொடுங்கள், பாஜகவுக்கு கொடுங்க, அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே நாங்க மாத்திருவோம் அப்படின்னு சொல்றான். ஆனா அவன் தோத்துட்டான். அவனை மக்கள் தோற்கடித்தார்கள். அவனை மட்டும் இல்லை, இருபத்தைந்து இடங்கள்ல பெரும்பாலான இடங்கள்ல ராஜஸ்தான்ல பாஜக மண்ணை கவ்வியது. பாஜக ஓட ஓட விரட்டி அடித்தார்கள் அந்த மக்கள். அப்ப இவங்களுடைய திட்டம் என்னன்னா, இன்றைக்கு இந்திய ஜனநாயகத்தினுடைய மதிப்புக்குரிய உச்சநீதிமன்ற நீதிபதி கூட சொன்னாங்க, இந்தியாவுடைய மிகப்பெரியது நீதித்துறையோ பாராளுமன்றமோ இல்லை ஜனாதிபதியோ பிரதமரோ இதெல்லாம் அல்ல, இந்தியாவில் மிகப்பெரியது என்பது இந்திய அரசமைப்பு சட்டம். அதுதான் பெருசு இந்தியாவிலேயே, அதுக்கு மேல வேற எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த அரசமைப்பு சட்டத்தை நீங்க எங்களுக்கு பெரும்பான்மை கொடுங்க, ஐந்தில் நான்கு பங்கு பெரும்பான்மையை கொடுங்கள், நாங்கள் அதை மாற்றி காட்டுகிறோம்னு சர்வசாதாரணமா பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்திலே ஒருத்தன் சொல்றான்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்க.
ஆனால் மக்களுக்கு இது பிடிக்கல. அதனால தான் மோடியே மூன்றாவது முறை போட்டியிட்ட போது, போட்டியிட்டு வெற்றி போது, பாராளுமன்றத்திற்கு வரும்போது ஓடி சென்று அரசமைப்பு சட்டத்தின் மீது அவர் சாஷ்டாங்கமாக விழுந்த காட்சியை பார்த்தோம். வணங்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு அவர் தள்ளப்பட்ட காட்சியை பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு பிறகு அவர் என்ன பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அதனால தான் இது சொல்ல வேண்டியிருக்கு. அதனால தான் ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, அரசமைப்பு சட்டத்தை கையில் தூக்கிட்டே போறாரு. மக்கள் ஒவ்வொருத்தரையும் பார்த்து சொல்றாரு, இதுக்கு பெரிய ஆபத்து, அரசமைப்பு சட்டத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து, கவனமா இருக்கு அப்படின்னு பாக்கெட்லேயே அரசமைப்பு சட்டத்தை வச்சுக்கிட்டே போறாரு போற இடத்துல பூரா. இப்போ என்ன அப்படின்னா, இவ்வளவு பெரிய ஆபத்து வருது. அப்போ வருதுன்னா எங்க இருந்து வரும்? ஒரே நாடு ஒரே தேர்தல். இதன் மூலம் மிக பெரும்பான்மையான ஆட்சி அதிகாரத்தில் உட்கார் உட்காருவது. இந்த உட்காருவதற்கான சில திட்டங்கள்ல ஒண்ணுதான் தொகுதி மறுசீரமைப்பு இல்லையா? இதெல்லாம் சேர்ந்து நடக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பாராளுமன்ற தேர்தல் நடத்தணும், ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தணும் அப்படின்னா பாராளுமன்றத்திற்கு சட்டமன்றத்திற்கு சேர்த்து நடத்தும். இதற்கு ஓட்டிங் மிஷின் மற்ற மாதிரி செலவுகளுக்கு ஏறத்தாழ ஐயாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் இன்னைக்கு இருப்பதை கூடுதலாக செலவாகும்னு ஒரு பட்டியலை வந்து தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்கு அப்படிங்கிற செய்தியெல்லாம் உங்க முன்னாடி வந்துருச்சு. சூரத்தில் நடந்த ஒரு செய்தியை சொல்றேன். குஜராத்தில் சூரத்தில் என்ன நடந்தது? பாஜக வேட்பாளர் இருக்கார், போட்டியிடுவதற்கு எந்த வேட்பாளரும் இல்லை, எல்லாரும் வாபஸ் வாங்கப்பட்டாங்க. அப்போ நீதிமன்றம் தலையிட்டது, நோட்டா வேணும், நோட்டா ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இருக்கக்கூடிய வேட்பாளர்களை யாரையுமே எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்வதற்கான உரிமை இந்திய மக்களுக்கு இருக்கு, நோட்டாவுக்கு இருக்கணும். அங்கே இவர் எந்த எதிர்க்கட்சி வேட்பாளர் இல்லாமல் நான் வெற்றி பெற்றேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பண்றதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க முடியாது, இனி எது மாதிரி நடக்கவே நடக்காது, அதுக்கெல்லாம் நாங்கள் விலங்கு போடுவோம் அப்படின்னு தெள்ள தெளிவாக மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம் சொன்ன காட்சியை பார்த்தோம். இன்றைக்கு அதுதான் எதிர்கட்சிகள் சேர்ந்து என்டிஏ கூட்ட மன்னிக்கவும் இந்தியா கூட்டணி போய் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவில் இன்றைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகார வரம்பை சுருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. தேர்தல் நடத்துவது அவர்கள் வேல், ஆனால் அந்த தேர்தல் உச்ச நீதிமன்றத்தினுடைய பார்வையில் நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான. இன்னைக்கு அதை அந்த மனுவை ஏற்றுக்கொண்டது, அதை ஏற்றுக்கொண்டதே மிகப்பெரிய விஷயமாக நாம் பார்க்கிறோம். கூடுதலாக உங்களுக்கு ஒரு செய்தி தெரியும், இன்னைக்கு ஒரு பெரிய போட்டி நடக்குது. என்ன அப்படின்னா, உச்ச நீதிமன்றமா இல்லை பாராளுமன்றமா? இப்ப சட்டமன்றத்தில் மக்கள் சார்ந்த உரிமைகளை மசோதாக்களாக நிறைவேற்றும் போது அதை எதுவுமே செயல்படுத்தாம கிடப்பில் போடக்கூடிய கவர்னரை கண்டித்தால் உடனே கவர்னருக்கு ஆதரவாக வர்றது. இப்ப சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை உடனடியாக அது மக்கள் நலன் சார்ந்த விஷயமா இருந்தால் அதுக்கு ஒப்புதல் அளிக்கணும், இல்லை ஆட்சேபனை இருந்தால் அது தெரிவிக்கலாம். ஆனால் அது செய்யாமல் கிடப்பில் போடக்கூடிய விஷயத்தை பற்றி இந்திய மக்கள் விமர்சனம் செய்தால் உடனடியாக பாஜக காரெல்லாம் கொந்தளிச்சிருவான். அப்போ அடுத்தது பாராளுமன்றத்தினுடைய விஷயங்களை வந்து உச்சநீதிமன்றம் விமர்சனம் செய்தால் அதை எப்படி நீங்கள் பாராளுமன்றத்தை விமர்சனம் சொன்னாலும் களத்தில் வருவான். இதுதான் பாஜக. இது நமக்கு இப்போ தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தின் மீது மிகப்பெரிய கடும் கோபத்தில் இருப்பாங்க பிஜேபிக்காரன், ஆர்எஸ்எஸ்காரன்லாம். ஏன்னா அங்கே தொடர்ந்து அடி, வக்கப் திருத்த சட்டம் போது அங்கே சிக்கல் வருது, கவர்னர் மசோதாக்கள் தொடர்பான விஷயம் போது அங்கே சிக்கல் வருது, கல்வி தொடர்பான விஷயங்களில் பலதில் சிக்கல் வருது, மாநில நலன் சார்ந்த உரிமைகள் தொடர்பான விஷயங்களில் சிக்கல் வருது. எல்லாத்துலேயுமே எல்லாத்துலேயுமே மோடி ஆட்சிக்கு ரவுண்டு கட்டி அடிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் இருக்கிறது. இதனால கதிகலங்கி போயிருக்கிறாங்க. இப்போ போதாக்குறைக்கு இந்தியா கூட்டணி போயிருக்கு. தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த அதிகார வரம்பை சுருக்கணும், தேர்தல் வந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய மேற்பார்வையில் நடத்தணும் இப்படின்லாம் சொல்லும்போது என்ன நடக்கும்? அப்போ இவர்களுடைய நூறு வருட திட்டமான ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலமாக நிரந்தரமாக ஆட்சி அதிகாரத்தில் உட்காருவது, நிரந்தரமாக ஆட்சி அதிகாரத்தில் உட்காருவதன் மூலமாக இந்திய அரசமைப்பு சட்டத்தை மாற்றுவது. ஆர்எஸ்எஸ் இந்திய அரசமைப்பு சட்டத்தை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே பல பதிவுகளில் பல பேர் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் நமக்கு தெரியும். இன்றைக்கு உச்சநீதிமன்றம் எடுத்திருக்கக்கூடிய முடிவு விரைவில் EVM தடை செய்யப்படலாம் என்ற நிலைமை வரலாம் இல்லையா? இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ மொத்தத்தில் கொலை நடுங்கி போயிருக்காருங்க ஆர்எஸ்எஸ் காரனுங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.